ஒருவரிடத்திலொருவர் அன்புகூருகிற கடனேயல்லாமல் மற்றென்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்புகூருகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். ரோமருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 8வது வசனம். ஒருவரிடத்திலொருவர் அன்புகூருகிற கடனேயல்லாமல் மற்றென்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்புகூருகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். ரோமருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 8வது வசனம். ஒருவரிடத்திலொருவர் அன்புகூருகிற கடனேயல்லாமல் மற்றென்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்புகூருகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். ரோமருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 8வது வசனம்.